தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 8, இறை திருவசனம் 17. ஆண்டவருக்காக நான் காத்திருப்பேன், அவர் மேல் என் நம்பிக்கையை நிலைநிற்கச் செய்வேன். என்னோட இயேசுவே கொஞ்ச நேரம் பேசுமே ஆசையாயிருக்குதையா. என்னோட இயேசுவே கொஞ்ச நேரம் பேசுமே ஆசையாயிருக்குதையா. உன் அருகில் நான் அமர்ந்து என் கதைய சொல்ல வேணும். உன் அருகில் நான் அமர்ந்து என் கதைய சொல்ல வேணும். எப்போது நான் இருக்கேன் என்று சொல்ல நீ வேணும். எப்போது நான் இருக்கேன் என்று சொல்ல நீ வேணும். என்னோட இயேசுவை கொஞ்ச நேரம் பேசுமே ஆசையாயிருக்குதையா. என்னோட இயேசுவை கொஞ்ச நேரம் பேசுமே ஆசையாயிருக்குதையா. நான் திரும்புற தசையெல்லாம் உன் உருவம் தெரிய வேணும். நான் திரும்புற தசையெல்லாம் உன் உருவம் தெரிய வேணும். திரும்பாது சொந்தமாக நீ மட்டும் எனக்கு வேணும். திரும்பாது சொந்தமாக நீ மட்டும் எனக்கு வேணும். என்னோட இயேசுவே கொஞ்ச நேரம் பேசுமே ஆசையாயிருக்குதையா. என்னோட இயேசுவே கொஞ்ச நேரம் பேசுமே ஆசையாயிருக்குதையா. ஆற்றலாய் சக்தியாய் எம்மை இயக்குகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, எங்கள் இயேசு ஆண்டவரே, தூயனல் ஆவியானவரே, மூவொரு இறைவா, உம்மை வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்ந்து தூயவர் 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 என்று வாழ்த்தி வணங்குகின்றோம், ஆராதித்து நன்றி செலுத்துகின்றோம்.
அஞ்சாதே, வலக்கரத்தால் உம்மை நான் பாதுகாப்பேன் என்று கூறிய எங்கள் அன்பின் ஆண்டவரே, உமது வலக்கரத்தால் எம்மை பற்றி பிடித்து இடக்கரத்தால் எம்மை அரவணைத்து பாதுகாத்த எங்கள் அன்பு தகப்பனை இறைவா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று இறை வார்த்தைக்கிணங்க இதோ உமது அன்னை கன்னிமரியாளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த வணக்க நாளில அன்னையின் மடியில் வைத்து எம்மை தாளாட்டினீர், தேற்றினீர். அன்னையின் பரிந்து பேசுதலால் இன்றைய நாள் முழுவதும் உமது ஆற்றலையும் சக்தியையும் கணக்கிட முடியாத அரும் செயல்களையும் ஆராய முடியாத பல்வேறு அற்புதங்களையும் எங்கள் வாழ்வில் செய்வித்தீர். நன்றி ஆண்டவரே. திக்கற்றோரை கைவிடேன், கலங்கிடாதே என்று கூறிய எங்கள் அன்பு தகப்பனே இறைவா, தவித்து நின்ற வேளையில், தனிமையில் இருந்த நேரத்தில், மகளே மகனே, நான் உன்னோடு இருக்கிறேன், நீ அஞ்சாதே, திகையாதே, கலங்காதே, நான் உன்னை கைவிடேன் என்று கூறி மனதிற்கு ஆறுதலும் உடலுக்கு வலிமையும் தந்த இறைவா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உனக்கெதிராய் எழும்பும் எந்த ஆயுதமும் உன்னை எதிர்த்து நிற்காது என்று கூறிய எங்கள் அன்பின் தகப்பனே இறைவா, பறக்கும் பறவையைப் போல நீர் எங்கள் அருகில் இருந்து பாதுகாத்து எம்மை எதிர்த்து 10,000 1000 பல்வேறு பிரச்சனைகள் தீக்கணைகள் எழுந்தாலும் ஆண்டவரே, உமது அக்கினி சிறகால், உமது அக்கினி ஜுவாலையால் ஜபத்தின் வல்லமையை எங்கள் மீது பொழிந்தீர் ஆண்டவரே, வழி நடத்தினீர் ஆண்டவரே, அனைத்தையும் தவிடு புடியாக்கினீர் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பன். இதோ இந்த இரவு நேரம் முழுவதையும் உமது கரங்களில் நாங்கள் ஒப்பு கொடுக்க ஓடோடி உம் சன்னிதானத்தில் வந்திருக்கின்றோம். இதோ அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. உமது பரிசுத்த கரம் அனைவரையும் தொட வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். உமது பரிசுத்த ஆற்றல் அனைவருக்கும் ஆற்றல் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இதோ இந்த நேரத்திலும் தகப்பன, நீர் எங்களோடு உறவாடி உரையாடி கொண்டிருப்பதற்காக நன்றி கூறி உன் திவ்ய சன்னிதானத்தில் பல்வேறு தேவைகளுக்காக எங்களிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட அத்தனை பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. இன்று தங்களது பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா, இன்னும் குடும்ப விழா என பல்வேறு சுப காரியங்களை கொண்டாடி உம்மிடத்தில் நன்றி நிறை உள்ளத்தோடு இருக்கின்ற பிள்ளைகளை கண்ணோக்கும் ஆண்டவரே. சிறப்பாக NMMS தேர்வு வழியாக இன்றைய நாளில் தேர்வு எழுதிய தமிழகத்தில் உள்ள அனைத்து 8ஆம் வகுப்பு மாணவ கண்மணிகளுக்கு ஞானத்தை பொழிந்ததற்காக நன்றி கூறுகின்றோம். இதோ இன்றைய நாளிலே அவர்கள் எழுதிய தேர்விற்கு உமது தூய ஆவியாரின் வல்லமையையும் ஆற்றலையும் பொழிந்ததற்காக நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே, இதோ அந்த பிள்ளைகளையும் அவர்களது எதிர்கால வாழ்வையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக தாழ்மையோடு ஜெபிக்கின்றோம். இன்னுமாய் ஆண்டவரை உம்மை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என்று நாங்கள் எத்தனை முறை கூறினாலும் எங்களுக்கு நேரமும் பொழுதும் பத்தாது. ஏனெனில் உம் அருகில் இருக்கின்ற நேரம் எங்கள் வாழ்விலே அதிசயங்கள் செய்கின்ற கிடைத்ததற்கரிய மேலான நேரம். திரும்புகிற திசையெல்லாம் உமது உருவம் தெரியணும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம் தகப்பன். உமது கையை பிடித்து மனதூர அணைத்து கொண்டு நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம் தகப்பன். உமது அருகிலே அமர்ந்து எங்களது கதையெல்லாம் சொல்ல வேண்டும் என்று வாஞ்சையாய் இருக்கிறோம். எங்களது கனவுகளையும் கற்பனைகளையும் நிஜங்களாக மாற்ற இந்த இரவு எங்களுக்கு துணை செய்யும், ஆற்றல் செய்யும், நம்பிக்கை அளிக்கும் என்ற உணர்வோடு இந்த இரவை நாங்கள் தொடங்க இருக்கின்றோம். ஆண்டவரே, துதிக்கன மகிமையோடு உம்மை எழுப்பிய, உம்மை துதித்த அனைத்து புகழ்ச்சிகளையும் துதிகளையும் நன்றிகளையும் ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில ஒப்பு கொடுக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.